Welcome to our Perai vlog channel. Today
Arumugam அருளிடும் அனுதினம் ஏறுமுகமே, எல்லா புகழும் முருகனுக்கே. இன்றைக்கி நம்ம முருகப்பெருமானோட ஒரு முக்கியமான வெற்றிலை தீபம் போடுவது, அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் போடுறது ரொம்பவே சிறப்பு. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரை மூணு தடவை வரும். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு வந்து எட்டு டு ஒன்பது. இந்த மூணு டைமில் உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு வெற்றிலை ஆறு வெற்றிலை நல்ல வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அதோட காம்பு பகுதிகளை இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. ஸோ காம்போட வெற்றிலை தீபம் போடக்கூடாது. அதனால் எல்லா வெற்றிலையோட காம்புகளையும் நீங்கள் கிள்ளி எடுத்து அதை தூர வீச வேணாம். அந்த காம்புகளையும் நம்ம வெற்றிலை தீபத்தில் போட்டே ஏற்றலாம். அதனால் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இந்த வெற்றிலை தீபம் போடுறதுனால என்னென்னா, நம்ம என்ன வேண்டுறோமோ அது கிடைக்குங்க. குழந்தை பாக்கியத்திற்காக, இல்லை உடல் நலத்திற்காக, வேலை கிடைக்கணும், அந்த மாதிரி ஒன்பது வாரம் இந்த விர இந்த விளக்கு நீங்கள் போடும்போது உங்களுக்கான பலன் கண்டிப்பாகவே கிடைக்கும். ஸோ நம்ம குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி கூட சண்டை வந்துட்டுருக்கு, ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுமே இந்த தீபம் போட போட உங்களுக்கு படிப்படியாக குறைந்து நல்ல மாற்றத்தை முருகன் தருவார். இந்த வெற்றிலைக்கு இருபுறமும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். காம்பு பகுதியிலையும் மேல் பகுதியிலையும் உங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம், சந்தன குங்குமம் அந்த மாதிரி வச்சு நம்ம அழகாக இதை அழகுபடுத்திக்கலாம். ஆறு வெற்றிலையுமே இதே மாதிரி ரெடி பண்ணணும். இந்த தீபம் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வேண்டுனாலுமே உங்களுக்கு இமீடியட்டாக இந்த ஒன்பது வாரத்துக்குள்ளேயே முருகன் கண்டிப்பாக உங்களுக்கு அருள்வார். நானும் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போட்டுட்ருக்கேன். நல்ல பலன்கள் எனக்கும் கிடைச்சிருக்கு. அதனால தான் உங்களுக்கும் நான் இந்த தீபத்தை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இதில் எந்த டைம் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். காலையில் எனக்கு போட முடியும் அப்படின்னாலுமே நீங்கள் காலையில் எடுத்துக்கலாம். இரவு தான் எனக்கு, மதியம் தான் எனக்கு டைம் இருக்கும்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். செவ்வாய் ஹோரையில் போடும்போது தான் இதுக்கான பலன்கள் இருக்கும். இது நம்ம வீட்லேயோ இல்லை பக்கத்தில் ஏதாவது முருகன் கோவிலில் போய் எனக்கு போட முடியும் அப்படின்னாலும் நீங்கள் அங்கே கோயிலில் போயும் நீங்கள் போடலாம். இந்த மாதிரி வெற்றிலையை வந்து நம்ம அந்த போடக்கூடிய தாம்பூலம் இருக்கு இல்லைங்களா, தீபம் போடக்கூடிய தாம்பூலத்தில் அழகாக காம்பு பகுதி கிள்னது உள்ள பக்கமாக வர மாதிரியும் நம்ம வந்து வெளிப்பக்கமாக அந்த முனையும் வச்சு அடுக்கணும். மயில் தோகை மாதிரி நம்ம அழகாக இதை அடுக்கி வைக்கணும். இந்த மாதிரி அடுக்கிக்கோங்க. எல்லா வெற்றிலையுமே ஒரு சேர அடுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வெற்றிலை தீபம் போடுறதுக்கான தாம்பூலம் இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளவுக்கு அழகாக மன நினைவாக இருக்குது இல்லைங்களா. இதே மாதிரி தான் நம்மளோட வேண்டுதல்களுமே முருகர் ரொம்ப அழகாக நிறைவேற்றி வைப்பார். இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான விளக்கு, அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அது புதுசாக போடுறீங்கன்னா புதிய அகல் எடுத்துக்கோங்க. நான் வாரம் வாரம் போட்டுட்ருக்கனால இந்த விகல் அகலை நான் கழுவி எடுத்திருக்கேன். அதுக்கு நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்கரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அலங்கரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மூணு காம்புகள், நம்ம எல்லாமே கிள்ளணும் இல்லைங்களா, அந்த காம்புகளையும் அதில் போட்டுட்டு நம்ம சிகப்பு திரியில் போடுறது இது ரொம்பவே நல்லது. பஞ்சு திரியிலையும் போடலாம், சிகப்பு திரிங்கும் போது இன்னுமே பலன் தரும். ஸோ நம்ம வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், இல்லை இடம் விற்கணும், அந்த மாதிரி இதுக்கெல்லாமே சிகப்பு திரி போடும்போது உங்களுக்கு உடனே கடவுள் நிறைவேற்றுவார். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முருகன்கிட்ட உங்களோட பிரார்த்தனைகளை மனசார வேண்டி அவர்கிட்ட எனக்கு கண்டிப்பாக நீ கொடுத்தே ஆகணும்னு கேட்கும்போது அவர் தரமாட்டேன்னு நான் சொல்ல போகிறாரு, கண்டிப்பாக தருவாருங்க. ஒன்பது வாரம் நீங்கள் தவறாமல் இந்த தீபத்தை ஏற்றுங்க. நல்ல பலன்கள் முருகன் உங்களுக்கு தருவார். முருகனோட அருள் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.